2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நிறைய அரசியல் டிபேட் வந்து நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அதிகமாக பார்க்க முடியும். அதை தாண்டி நிறைய கூட்டணிகள் பற்றின தகவல்கள், ஒவ்வொரு கட்சியோட நிலைப்பாடு என்ன, அவங்க என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க, மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி பல தரப்பட்ட தகவல்களும் சரி அறிக்கைகள் ஒவ்வொரு கட்சியும் வெளியிட்டு இருக்காங்க. அதை நம்ம சோசியல் மீடியாவில் டே பை டே பார்த்துட்டு இருக்கோம். இதில் அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து 16 ஆண்டுகளாகவே ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அவங்க கோட்பாடு, அவங்க ஏற்பட்ட கொள்கை எதுலையுமே மாற்றம் ஏற்படவே இல்லை. அதே நிலைப்பாட்டில் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. விஜய் அவர்களும் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆச்சு. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரும் தேர்தலில் போட்டி போட இருக்கார். ஆனால் தேர்தலில் போட்டி போடுறதுக்கு முன்னாடி கட்சி தொடங்கும் பொழுது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி பிற கட்சிகளுக்கு அவர் அழைப்பு விடுத்திருந்தார். நம்ம டிவிகே கட்சியை நம்பி வரக்கூடியவங்களுக்கு எங்களால் ஆட்சியிலும் பங்கு கொடுக்க முடியும், அதிகாரத்திலும் பங்கு கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் ஓப்பனாகவே ஃபஸ்ட்டு விக்கிரவாண்டி மீட்டிங்கில் சொல்லியிருந்தார். ஆனால் அதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகள், அதுக்கான நடவடிக்கைகள், அதுக்கான முன்னேற்பாடுகள் எதுவுமே டிவிகே சார்பாக நடக்கவில்லை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் தனியாக தான் போட்டி போடணும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் அமையுங்கிறது மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்மளால் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுது. மேபி இன்னும் ஒரு 2 மாதம் காலங்கள் இருக்குது. ஸோ அரசியல் எப்படி வேணால் மாறலாம். ஆனால் இப்போ இந்த நிலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எல்லா தொகுதிகளும் வேட்பாளர் நியமிச்சுக்கிட்டே வர்றாங்க. அவங்கள அறிமுகப்படுத்திட்டு வர்றாங்க. ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும், ஒவ்வொரு கட்சி மாநாட்டிலையும், மீட்டிங்லையும், மக்கள் சந்திப்பு, ப்ரெஷ் மீட்டிங் எல்லாத்துலேயும் வந்து நான் யாரை வேட்பாளர் நிறுத்த போகிறேங்கிறத சீமான் அவர்கள் ஒவ்வொரு டிபேட்லையும் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அரசியல் அரங்கத்திலையும் சொல்லிட்டு வராங்க கட்சிக்காரங்க, கொள்கை பரப்பு செயலர் போது அவங்களும் சொல்லிக்கிட்டே வராங்க. தொடர்ந்து 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் வேலையை 2025 ஸ்டார்டிங்லேயே நாம் தமிழர் கட்சி செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இப்போ அதிக அளவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை எடுத்து பேசுகிற அளவுக்கு ஒரு புதுசாக ஒரு அரசியல் நகர்வு நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் பேசியிருக்காங்க. விஜய் அவர்கள் சீமான் அவருக்கு அழைப்பு விடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஆனால் அதற்கு சீமான் அவர்கள் நேரில் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாக தகவல்கள் வருது. என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே விஜய் அவர்கள் அழைப்பு விடுத்ததுக்கப்புறமும் எந்த கட்சிகளும் சரி, காங்கிரஸ் சரி, விசிக அவர்கள், இது பாட்டாளி மக்கள் கட்சி, ஏடிஎம்கே, இந்த மாதிரி எந்த கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்குள்ளே அவங்க வரவே இல்லை. எப்பயும் போல் ஏடிஎம்கே, பிஜேபி இவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்துட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணி சேர்ந்துட்டாங்க. டிஎம்கே ஏற்கனவே இருந்த கூட்டணியில் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. காங்கிரஸ் எந்த மாற்றங்கள் இருந்தாலும் சரி, அவங்க சைடு இருந்து எந்த செய்திகள் தகவல்கள் வெளியே வந்தாலும் அவங்க இப்போ வரைக்கும் டிஎம்கேல தான் இருக்காங்க. அதில் எந்த மாற்றமே இல்லை. ஸோ டிஎம்கேயோட கூட்டணியும் உறுதியாக இருக்குது, ஏடிஎம்கேயோட கூட்டணியும் வலுவாயிட்டே போகுது. இதற்கிடையில் நாம் தமிழர் கட்சி எப்பவும் போல் சொன்ன மாதிரி தனித்து தான் போட்டியிட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவங்களோட கோட்பாடும் அவங்களோட கொள்கையும் ஏற்றுட்டு யாருமே வரப்போகிறது இல்லை. அவர் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் திராவிட கட்சியோடையும் தேசிய கட்சியோடும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை இப்போ வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. அதனால் அவர் கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னா நம்ம 100% உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இதற்கிடையில் விஜய் அவர்கள் கட்சி 2023 கட்சி தொடங்குறாரு.
ஆரம்பிக்க பேச்சுவார்த்தை 2024 தொடங்குறாரு. விக்கிரவாண்டி மாநாடு எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கரூருங்கிற மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடக்குது. அதில் வந்து மாபெரும் அளவில் டிவிக்கு வந்து பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அவங்களால எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளையும் சரி, மக்கள் பிரச்சனைகளும் ரொம்ப ஆழ்ந்து மக்களோட ஒன்றி அவங்களால செயல்பட முடியாத நிலைமைக்கு கரூர் துயர சம்பவம் அமைஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. இதையும் தாண்டி அவர் நடிக்கக்கூடிய கடைசி படம் ஜனநாயக படமும் பிரச்சனையில் இருக்குது. இது வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த கிடையில் டிவிகேவை சார்ந்து எந்த கட்சிகளும் கூட்டணி வராதனால விஜய் அவர்கள் ஆரம்ப காலத்தில், அதாவது கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் என்ன நிலைப்பாடில் இருந்தாரோ சீமான் அவர்களிடம் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. 2 ஆண்டு காலம் அரசியலை பற்றி கேட்டு தெரிஞ்சிருக்காரு, கொள்கைகளை பற்றி கேட்டு தெரிஞ்சிருக்காரு, என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணும் எல்லாமே விஜய் அவர்கள் சீமான் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை மூலமும் நேரடியாகவும் சந்தித்து பல மணி நேரம் பேச்சுவார்த்தை 2 ஆண்டு காலமாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி முதல் பொதுக்கூட்டத்தில் தான், மாநாடுல தான் அவர் வந்து 5 கொள்கை தவளர்களும் தமிழ் தேசியம் திராவிடம் இரு கண்கள் சொன்னதுக்கப்புறம் முரண்பாடுகள் வந்துருச்சு. எடுத்த உடனே அந்த மீட்டிங் அப்புறம் சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக சொல்லிட்டாரு, எனக்கும் தம்பிக்கு செட் ஆகாது, அவரோட பாதை வேறு என் பாதை வேறு, நான் வந்து தமிழ் தேசியம் தான் சொல்கிறேன், அவர் தமிழ் தேசிய திராவிட 2 கண்கள் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் சைடு வந்து எதிர்வினை ஆட்டியிருந்தார். அதுக்கப்புறம் தெரியும் கருஷ்டமன் நடந்துச்சு, சிபிஎஸ் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து செயல்பட முடியுமா, தனித்து எல்லா பொது சட்டமன்ற தேர்தலுக்கான எல்லா பகுதிகளிலும் 234 தொகுதியிலும் வேட்பாளர்கள் இருக்காங்களா, நியமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குழப்பத்தில் இப்போ வந்து விஜய் அவர்கள் சைடு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, சீமான் அவர்களை சந்திச்சு அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவில் இருந்திருக்காங்க. ஃபோனில் பேசதா தகவல் வந்து உறுதியாயிருக்கு. சீமான் அவர்களை விஜய் அவர்கள் அழைத்து பேசியிருக்காரோ, சீமான் அவர்கள் அதற்கு நம்ம நேரடியாக அதை பற்றி பேசலாம், ஃபோனில் அதை பற்றி பேசுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அவர் முடிவு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை விஜய் அவர்கள் எடுத்துட்டாரு. அதிலிருந்து சீமான் அவர்கள் அதிலிருந்து விலகி வந்துட்டாங்க. மறுபடியும் விஜய் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டது என்னங்க, சரி ஓகே மறுபடியும் பேசலாம், நேரில் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் கூட்டணி உறுதியாகல. கூட்டணி உறுதி ஆனாலும் ஒருவேளை விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் சேர்ந்து செயல்பட்டாலும் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தான் 2026 கொடுக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, சீமான் அவர்களும் தம்பி தங்கைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொள்கையில் சமரசம் பண்ணிக்கவே மாட்டாங்க, கோட்பாடில் சமரசம் பண்ணிக்கவே மாட்டாங்க. சீமான் அவர்கள் தான் முதலமைச்சர், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதை நாம் தமிழர் கட்சியும் விரும்பாது சீமான் அவர்கள். ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலம் அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் நின்று நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. சட்ட ரீதியாகவும் சரி, அவதூறுகளை எவ்வளவோ விஷயங்களை கடந்து இப்போ வரைக்கும் ஆரம்பத்தில் 2016 நடந்த மதுரை மாநாட்டில் முதல்ல கட்சியாக ஆரம்பிக்கும் பொழுது, தொடங்கும் பொழுது என்ன சொன்னாரோ அதை இப்போ வரைக்கும் ஃபிங்கர் பிரிண்டாக அதை ஃபாலோஅப்பில் வச்சிருக்கிறது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். கொள்கையில் சமரசம் இல்லவே இல்லை. இதனால தான் நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக தமிழக மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஆனால் இதை தொடர்ந்து விஜய் அவர்கள் உள்ளே வந்தாங்கன்னா எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அரசியல் களத்தில் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் விஜய் அவர்களோட சேர்றது விஜய் அவர்கள் ப்ளஸ் பாயிண்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா சீமான் அவர்கள் வெறும் ரோட்டில் நின்று கூட பிரச்சனை பண்ணுவார். ஒரு டாடா ஏஸ் வண்டி மேலே நின்று கூட பிரச்சாரம் பண்ணுவார். அவருக்கு வந்து பிரச்சாரத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை. பிரச்சாரத்தில் பட்டையை கிளப்பக்கூடியவர் சீமான் அவர்கள். அவரோட பிரச்சாரமே புதுசாக இருக்கும், டேரக்ட் அட்டாக்காக இருக்கும். டிஎம்கே சரி, ஏடிஎம்கே சரி, காங்கிரஸ், பிஜேபியை நோக்கி பயங்கர ஃபோர்ஸாக வந்து அட்டாக் பண்ணக்கூடியவர் சீமான் அவர்கள். எடுத்து வைக்கிற கருத்துக்கள் ஒவ்வொன்றும் மக்கள் நின்று கேட்குற அளவுக்கு ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் ரொம்ப சத்தமாகவும் வீரியமாகவும் இருக்கும். இதனால விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை முடிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சாரத்தில் மிகப்பெரிய பலம் வாய்ந்தது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தம்பி தங்கைகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீமானவர்களை விட பல மடங்கு வீரியமாக பேசக்கூடியவங்க, பிரச்சனை பண்ணக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. இதனால சீமானவர்கள் விஜய் அவர்கள் சேரனால விஜய்க்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, பிரச்சாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பலத்தை நாம் தமிழர் கட்சி கொடுக்க முடியும், விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க முடியும். ஆனால் விஜய் அவர்கள் நார்மலாக பிரச்சாரத்தை எடுக்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சினிமாங்கிற அந்த பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனசில் வந்து ரொம்ப ஊறி போயிருக்கு. அதனால் விஜய் அவர்கள் வந்தாலும் ஒரு இடத்துல பார்த்தாலே ஒரு 1000 பேர் கூட தான் செய்வாங்க. இது அவரோட அன்றாட வாழ்க்கைக்கும் சரி அரசியல் வாழ்க்கைக்கும் பிரச்சனையாக தான் அமையும். அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கரூர் ஸ்டாம்பேடு. அதனால் விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் சேர்ந்தாலும் விஜய்க்கு என்ன மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பிரச்சாரத்தை பற்றி கவலையப்பட தேவையில்லை, நாம் தமிழர் கட்சி பட்டையை கிளப்பிடுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி சீமான் அவர்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் விஜய் அவர்கள் சேரனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது, அதை நம்ம நம்பி தான் ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நடிகர், சிறந்த நடிகர், எல்லார் மக்களெல்லாம் அறியப்பட்ட ஒரு முகம், அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்லா நல்லா பண்ணுவார்னு நம்பிக்கை இருக்குது. அதனால அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, ஓட்டு வங்கி இருக்குது, சரிங்களா? அந்த ஓட்டு வங்கி சீமான் அவர்களை ஏற்கனவே வாங்கின ஓட்டு வங்கியோடு சேரும் பொழுது இன்னும் 2026 அரசியல் மிகப்பெரிய சூடு பிடிக்கும், அதோட களமே மாறும். யோசித்து பாருங்களேன், சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி 2026 சீமான் அவர்கள் முதல்வராகவும் விஜய் அவர்கள் துணை முதல்வராகவும் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்களேன், வேற லெவலில் இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், சீமான் அவரோட பார்வை, தொலைதூர பார்வை, எதிர்கால பற்றின பார்வை, பொருளாதார ரீதியான அவரோட நோக்கங்கள், கொள்கை ரீதியான உறுதிப்பாடு, அவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு கட்சி பொறுப்பாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தூணாக இருக்கும். அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே உள்ளே போகும்பொழுது யோசித்து பாருங்களேன், விஜய் அவர்களும் போகும்பொழுது சரி, சீமான் அவர்களும் சேர்ந்து போகும்பொழுது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை இருக்கும். ஆனால் இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒத்து வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் விஜய் அவர்களும் பேசி முடிவு எடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பார்வையில் நாம் தமிழர் கட்சியை நான் இத்தனை ஆண்டு காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் சேர்ந்தாலும் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய சில அவரோட கோரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா கொள்கைக்கு முரணாவோ சரி, இல்லை பதவிக்கு முரணாவோ சரி, செயல்பாடுகளுக்கு முரணாவோ சரி, தலைவர்கள் பின்பற்றக்கூடிய தலைவர்கள் முரணாவோ சரி, இது சம்மந்தமாக ஏதாவது மாற்றுகள் இருந்தால் கண்டிப்பாக சீமான் அவர்கள் கூட்டணிக்கு ஒத்து போக மாட்டார். ஏன்னா சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தனிச்சு தான், அவரோட கொள்கையில் எந்த மாற்றமே இல்லை. அவரோட அந்த நிலைப்பாடு தான் இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு படிநிலையாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் சேர்ந்து பயணித்தாலும் சீமான் அவர்கள் கண்டிப்பாக தன்னோட கொள்கையிலும் சரி தன்னோட நோக்கத்திலையும் மாற்றம் எடுத்துக்க மாட்டார். விஜய் அவர்கள் தான் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் இறங்கி வர மாதிரி இருக்கும். ஒருவேளை இரண்டு பேத்துக்கும் பேச்சுவார்த்தை நடந்து கூட்டணி ஒத்து வராது முடிவானாலும் சீமான் அவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அவர் ஒரு வாக்கு வங்கி ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இடத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கான 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டாங்க. உள்கட்சி கட்டமைப்பு, பூத் ஏஜென்ட் நியமிக்கிறது, ஒவ்வொரு அவங்களுக்குள்ள ஒவ்வொரு அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கான ஒவ்வொரு தனித்தனி மீட்டிங்கு, மாநாடு, மக்கள் சந்திப்பு, போராட்டம், கொள்கை பரப்பு செயலாளர் மீட்டிங்கு எல்லாமே A to Z வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 99% அரசியலுக்கான வேலையை சீமான் அவர்கள் செஞ்சு முடிச்சுட்டாரு. சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டார். ஒவ்வொரு தொகுதியிலும் போய் பொறுப்பாளர்களும் கட்சியாளர்களும் சந்திச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கைகள், தேர்தல் அறிக்கைகள் அவங்க இன்ன வரையும் மாற்றவில்லை. 2016 முதல் நடந்த சட்டமன்ற தேர்தலை அணுகும் பொழுது அவங்க என்ன நோக்கம், எதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம், தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையாக அவங்க என்ன செயல்பாட்டு வரைவு கொடுத்துருந்தாங்களோ அதை தான் இப்போ வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் தன்னோட நிலைப்பாடை மாற்றலை, கொள்கையை தான் மாற்றலைன்னு பார்த்தா அவங்களோட செயல்பாட்டு வரைவே மாற்றலைங்க, அதே தான் வச்சுருக்காங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் எல்லாருமே லட்ச மக்கள் வந்து நம்பக்கூடிய ஒரே காரணம் அவரோட கொள்கையிலும் சரி, இவ்வளோ பிரச்சனைகளிலும் சரி, சின்னம் போய் அவரோட பேர் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை உள்ளாக்கி சின்ன பரிச்சு, என்ஐஏ சோதனை எல்லாமே வந்ததுக்கப்புறமும் பல ஆயிரம் கோடி அவருக்கு பேரம் பேசினதுக்கப்புறமும் என்னோட கொண்ட கொள்கையில் நான் உறுதியாக இருக்கிறேன். நான் தோத்தே போனாலும் பரவாயில்ல, எனக்கு பின்னாடி வரவங்க வந்து கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, அதுக்கு நான் உறுதியாக இருக்கணும். நான் 5க்கு 10க்கும் என்னை நம்பி உள்ளவங்களையும் கட்சியை அடமானம் வைக்க விருப்பமில்லைன்னு சொல்லி தெளிவாக அவர் போட்டு உடச்சிட்டாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி பேசுகிற எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஸோ சீமான் அவர்களில் அந்த மாற்றம் இல்லை. நான் இந்த விஷயத்தை நம்பலை. சீமான் அவர்கள் ஓகே அக்செப்ட் பண்ணிவிட்டு விஜயோட கூட்டு சேர்ந்தாலும் விஜய் அவர்கள் தான் சீமான் அவர்களோட விதிமுறைக்கு கட்டுப்பட்டு ஆகணுமே தவிர சீமான் அவர்கள் இறங்கி போக வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் ப்ரூவன் ஓட்டு இருக்குது. அதை தாண்டி அரசியல்வாதியாக இப்போ வரைக்கும் மக்கள் களத்தில் நின்றுட்டுருக்காரு. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இதை பற்றி சீமான் அவர்கள் விஜய் சேர்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்க சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு காணொலியும் பார்த்து ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் சரி, சரிகள் இருந்தாலும் சரி, தவறுகள் இருந்தாலும் சரி, அதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அரசியல் செய்தியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ்.